ஒரு கழுதையும் ஒட்டகச்சிவிங்கியும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. அந்த ஒட்டகச்சிவிங்கி ஆற்றை கடந்து அந்த பக்கம் போய் டெய்லி திராட்சை சாப்பிட்டுட்டு வருது. நான் அந்த ஆற்றை கடந்து அங்கே போய் திராட்சை சாப்பிட்றேன், திராட்சை தோட்டத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. என்னையும் கூட்டிகிட்டு போ, எனக்கும் ஆசையாக இருக்குன்னு கழுதை கேட்குது. சரி ஃப்ரெண்டு தானேன்னு அடுத்த நாள் முதுகில் ஏற்றிக்கிட்டு ஆற்றை கடந்து அந்த பக்கம் கொண்டுட்டு போய் விட்டுருது. இப்போ கழுதையும் ஒட்டகச்சிவிங்கியும் திராட்சை சாப்பிட ஆரம்பிக்குது. கழுதை சின்ன உருவனால சீக்கிரமாக அதுக்கு வயிறு ரொம்பிடுது. அதனால் வயிறு ரொம்பினோடனே அதுக்கு சந்தோஷம் தாங்க முடில. இது மாதிரி திராட்சை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிக்குது. அப்போ ஒட்டகச்சிவிங்கி வந்து, நீ பாடாத, தோட்டக்காரன் வந்துடுவான், நான் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டு முடித்தோடனே முதுகில் ஏறிக்க, நம்ம அந்த பக்கம் சேஃபாக போயிடலாம், பாடுனீன்னா தோட்டக்காரன் வந்துடுவான்னு சொல்லுது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வயிறு ஃபுல்லாக இனிக்குது, வாய் ஃபுல்லாக இனிக்குது, நான் பாடியே தீருவேன்னு பாடுது. இந்த சவுண்டு கேட்டோடனே தோட்டக்காரன் எங்கேயோ இருந்து தடி எடுத்துகிட்டு ஓட்டோட்டமாக ஓடி வரான் தேடிக்கிட்டு. அப்போ கழுதை சின்னதாக இருக்கிறதால குடு குடு குடுன்னு எங்கேயோ ஓடி மறைஞ்சு தப்பிச்சுக்குது. ஒட்டகச்சிவிங்கி பெருசாக இருக்கிறதால இது எங்கே ஓடினாலும் அது அவன் கண்ணுக்கு தெரியுது. திடுதிடுன்னு வந்து அதை அடித்தே கொன்னுடுறான். ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி தான், நமக்கு சரியில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு இருந்துச்சு அப்படின்னா என்ன நம்மளை செய்ய போகிறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் என்றைக்கு இருந்தாலும் அவங்களால நமக்கு ஒரு கேடு நடந்தே தீரும். ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள்.